Hello all, time இப்போ கரெக்டாக ஃபோர் செவன்டீன். காலையில் வந்து எழுந்தாச்சு. இன்னைக்கு வந்து திருவண்ணாமலைக்கு போகிறோம். அதுக்காக வந்து ஏர்லி மார்னிங் எழுந்து ரெடியாக போகிறோம். என்னென்ன செடி இது? வெத்தலை செடி அம்மா கொடுத்து விட்டது தான். மணி பிளான்ட்டு, வெத்தலை செடி தான் நிறையா வச்சுருக்காங்க. இது என்னதுக்கா? இது ஓ, இதுவும் மணி பிளான்ட்டு, துளசி, மஞ்சள் மாதிரி இருக்குது. மஞ்சள். இது வந்து மஞ்சள் வந்துட்டுருக்கு இந்த பக்கம். அண்ட் இது வந்து மூங்கில் செடி. இது ஆக்சுவலி எங்கள் வீட்டோடது தான். ரெண்டு வாங்கியிருந்தா, அவளோடது ஒரு மாதிரி ஆகுதுன்னு எங்கள் அம்மா வந்து இதை கொடுத்து விட்டுட்டாங்க. இங்கே மாவு எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். காலையில் இட்லி பண்ணி எடுத்துகிட்டு போகலான்ருக்கோம். சட்னிக்கு தேங்காய் வச்சுருக்கோம். இது வந்து அவளே வீட்டில் போட்டு அரைச்சி வச்சுருக்கா. ஃபஸ்ட்டு ஹோட்டலில் சாப்பிட்லான் தான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து எப்போயாவது தான் கிடைக்குன்றதுனால நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக போகிறோம். நேற்று நைட்டே வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இன்னும் ஒரு மூணு can extra பிடிப்போம். ரெகுலராக நாங்கள் எடுத்துகிட்டு போகிறது ப்ளஸ் இது வந்து அடிஷ்னலாக வச்சுருக்கோம். சம்மர்ன்றதுனால எக்ஸ்ட்ரா வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இது எங்கேருந்து வாங்கினது இந்த இது புத்தா? இது வந்து அவளோட ஃப்ரெண்டு கிஃப்ட் பண்ணலாம். தாய்லாந்துலேருந்து வந்தது புத்தா. இவங்க புத்தா லவர்ன்றதுனால இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிஃப்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி போட்டு போகிற அவுட்ஃபிட் கூட நேற்றே எடுத்து வச்சிட்டேன். இது வந்து நான் இன்ஸ்டோரில் வாங்கியிருந்த ட்ரெஸ் தான் போட்டு போக போகிறேன். அதுக்கு பேரப் பண்ணுறதுக்கு இந்த ஷால். இது இது நான் எடுத்தே வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. ஒரே ஒரு தடவை தான் இது வரைக்கும் வியர் பண்ணியிருக்கிறேன். ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் வியர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அயன் பண்ண ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி சில்க் மெட்டீரியல்லாம் வந்து அயன் பண்ணவே பயமாக இருக்குமா, அதனால சும்மா லைட்டாக தேய்ச்சிட்டு அப்படியே போட்டு வச்சுருக்கோம். மிளகா அரைச்சி ஒரு துவையல் பண்ண போகிறோம். இது வந்து எங்கள் அம்மா எப்பயுமே இந்த ட்ராவல்க்கெலாம் வந்து பண்ணுறது. கொஞ்ச நேரம் ஷெல்ஃப் லைஃப் வந்து இருக்கும். டக்குன்னு நார்மல் தேங்காய் சட்னி மாதிரி உடனே கெட்டு போகாது. மிளகாய் வந்து வறுத்து அரைக்கிறதுனால நல்லா தான் இருக்கும். ம் ஆ மிளகாய் வத்தல். நாங்கள் எப்படியும் வந்து கிளம்பி ஒரு டூ ஹவர்ஸில் சாப்பிட்ருவோம். அதனால எங்களுக்கு வந்து இதாக தான் இருக்கும். இது ஆஃப்டர்நூன் வரைக்கும் கூட கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும். நாங்கள் மதியம் லஞ்சுக்கு லெமன் ரைஸ்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போகும்போது கூட இந்த துவையல் தான் எடுத்துகிட்டு போவோம்.
அதுக்குள்ளே மணி ஃபோர் ஃபார்ட்டி ஆக போகுது. இப்போ தான் எழுந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே டைம் கடகடன்னு ஓடிட்டுருக்கு. ம் இட்லியை வைக்கிறதுக்கு வந்து இந்த பக்கம் ஒரு குக்கர் எடுத்து வச்சாச்சு. இந்த இட்லி தட்டும் வந்து எடுத்து வச்சுருக்குறோம். ஏன்னா ரெண்டு இதில் வந்து பண்ணிட்டோம்னா கொஞ்சம் டைம் சேவ் ஆகுன்றதுனால. நாங்கள் மொத்தம் நாலு பேர் போகிறோம், நாலு பேருக்கு ஏற்ற மாதிரி இட்லியை வைக்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு செட்டை ஊற்றியாச்சு. இதுதானே ஆச்சி வாங்கி கொடுத்த குக்கர். இந்த குக்கர் எங்களுக்கு ஒரு மெமரி இருக்குது. எங்கள் ஆச்சி வந்து எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ அதை வந்து நாங்கள் அப்படி யூஸ் பண்ணிட்டுருக்குறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குக்கர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு லைஃப் எப்படியும் தேர்ட்டி இயர்ஸ் இருக்காது, தேர்ட்டி இயர்ஸ் இருக்கும். எங்கள் அக்காவுக்கு தான் வந்து எங்கள் அம்மா கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க, யூஸே பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இவ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறா. குளிக்க ரெடியாக போகிறேன். அதுக்கு முன்னாடி சரி லைட்டாக வந்து எப்பயுமே இந்த மசாஜ் வந்து பண்ணிட்டு போவேன். ஒன்றும் இல்லை, தேங்காய் எண்ணெயை ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிப்பேன். நார்மலாக சோப்பு வந்து டேரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டா எனக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கும், ஐயோ டேரெக்டாக சோப்பை தேக்கி தேய்ச்சிட்டோமே அப்படின்னு. ஒன்று ஏதாவது மேக்கப் இருக்கும்போது அப்படி ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இதை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். கோகனட் ஆயில் வச்சுட்டு வந்து அப்படியே போய் குளிக்க போயிடுவேன்.
என்னோடய சேனலில் நான் மசாஜ் பண்ணுற டெக்னிக்ஸ் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், ஷார்ட்ஸாக கூட போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மசாஜ் தான், பட் ரொம்ப எஃபெக்டிவாக வந்து நமக்கு இருக்கும்.
ஓகே, சிம்பிளான ஒரு மசாஜ் வந்து பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே வந்து குளிக்க போகிற வேண்டியதான்.
அக்கா இட்லியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு துவையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. அதனால் நான் அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். சும்மா தேங்காய் எல்லாம் சின்ன சின்னதாக கீறி போட்டுட்டு இருந்தேன். இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி மிளகா வத்தலை மட்டும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். துவையல் அரைக்கிறதுக்கு தேங்காய், கொஞ்சமாக பெருங்காயம், புளி, உப்பு, வறுத்து வச்சுருக்கிற இந்த மிளகா வத்தலையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம்னா இது வந்து நல்லா ரெடி ஆயிரும். இதோட ஷெல்ஃப் லைஃப் வந்து யூஸ்வலாக உள்ளதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நாங்கள் எப்பயுமே ட்ராவலுக்கு வந்து இந்த துவையல் தான் ப்ரிஃபர் பண்ணுவோம்.
ஏற்கனவே ஒரு பிளேட் இட்லி எங்கள் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கோம். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து மேக்கப் போட வேண்டியதான்.
ம் எல்லாமே முடிஞ்சிருச்சா?
ஆமாம்.
Very good. Time என்ன? ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகிவிட்டது.
வீட்டில் இருந்து ஆறு இல்லை ஆறரை கிளம்பணுன்ற மாதிரி முந்தின நாளே பேசி வச்சுருந்தோம். அப்போ தான் ஒரு பதினோரு மணி போல் திருவண்ணாமலை ரீச் பண்ண முடியும், கோயிலில் போய் சாமி கும்பிட கரெக்டாக இருக்குன்ற மாதிரி வச்சுருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் get ready with me scenes. அன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுனால இதையும் எடுத்திருந்தேன். மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். லிப்ஸையும் வந்து அப்படியே மாய்ஸ்சரைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபேஸ்க்கு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து பாண்ட்ஸ் மாய்ஸ்சரைசர் அதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் ரீசெண்ட் டைம்ஸில். இதுக்கப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன் போடுவேன். ஏன்னா நான் இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பயங்கரமாக வெயில் அடித்ததுனால சன்ஸ்க்ரீன் போட்டிருந்தேன். நல்ல வேளை சன்ஸ்க்ரீன் போட்டிருந்தேன். திருவண்ணாமலையில் பயங்கரமாக வெயில் இருந்தது அன்றைக்கி. ஸோ தேங்க்ஃபுல்லி இது போட்டுமே ஸ்கின் வந்து நல்லா டேன் ஆன மாதிரி தான் வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. அண்ட் நார்மலாக ஐப்ரோஸ் போட்டுட்டு இந்த ஃபிட்மி ஃபவுண்டேஷன், இது வந்து not foundation, compact powder, இது இதுவும் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒன்று தான். ஆஃபீஸ்க்கெலாம் போகும்போது இதை யூஸ்வலாக வந்து ப்ரிஃபர் பண்ணிப்பேன். கண்ணு வந்து அன்றைக்கி கொஞ்சம் பல்ஜாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் ஐலைனரும் போட்டுக்கிட்டேன். ஐலைனர் இப்போல்லாம் ரொம்ப போடுறது இஷ்டம் இல்லை. அன்றைக்கி வந்து சீக்கிரமாக எழுந்ததுனால ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் ஐலைனர் போட்டு கடைசியாக ஜூடியோட லிப்ஸ்டிக் வந்து போட்டுட்டு மேக்கப் முடிச்சாச்சு. அண்ட் ஃபைனலி கையெல்லாம் வந்து மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு ரெடி ஆகிட்டேன். அம்மா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது எங்கே போனாலும் வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுக்கணுன்னு. அதுவும் நாங்கள் வந்து First டைமாக பெரிய ஸ்தலம் திருவண்ணாமலைக்கு போகிறோம். அதனால் நல்லா பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்பியிருந்தோம். இதுதான் என் அக்காவோட பூஜை room. Mini pooja room tour மாதிரி வந்து ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா பூலாம் வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அக்கா எல்லாத்தையுமே சமைச்சு முடிச்சுட்டு அப்போ தான் ரெடி ஆகிறதுக்காக போயிருந்தா. அதனால் நான் அப்படி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவளும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டா. கடைசியில் எங்களோட ஃப்ரெண்டும் வந்துட்டாங்க. நாங்கள் கரெக்டாக ஆறரை மணிக்கு வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். எனக்கு கார் ஏறினது ஒரு மாதிரி நல்ல ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னா மொதல் தடவையாக எங்களோட சொந்த காரில் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்புக்கு வந்து கிளம்புறோம், அதுவும் கோயிலுக்கு போகிறோன்றது ரொம்பவே பிடிச்சிருந்தது. கார் எடுக்கும்போதே நல்லா விநாயகர் பாட்டெல்லாம் போட்டு மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது, ப்ளசன்ட் ஃபீலாக இருந்தது. காலையிலே வந்து அந்த வெயில்லாம் வந்து படும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. கரெக்டாக எட்டு மணி போல் இந்த அமுது கருப்பட்டி காஃபி கடைக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலான்ற மாதிரி வந்தோம். ஃபஸ்ட்டே இங்கே வந்து சாப்பிட்லான்னு அக்கா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சரி பசிக்கல அப்போது, அதனால் காஃபி குடிச்சிட்டு அப்படியே ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம், போகிற வழில எங்கேயாவது நிறுத்திக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு காஃபி மட்டும் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ட்ராவல் பண்ணிட்டு போகிறதுனால பிஸ்கட் பாக்கெட்லாம் ஆல்ரெடி நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம். அதனால் கடையில் சும்மா காஃபி மட்டும் ஆர்டர் பண்ணிட்டு நாங்கள் கொண்டு போன அந்த பிஸ்கட் பாக்கெட்டில் இருந்து எல்லோரும் ரெண்டு பிஸ்கட் அப்புறம் கொஞ்சம் காஃபியும் குடிச்சிட்டு அப்படியே அங்கேருந்து அகெயின் ட்ராவல் கண்டினியூ பண்ணியாச்சு. காரில் ஏறினதுமே கொஞ்ச நேரத்தில் நல்லா தூங்கிட்டேன். ஏன்னா முந்தின நாள் லேட்டாக தான் படுத்திருந்தேன். காலையிலையும் சீக்கிரமாக எழுந்ததுனால நல்லா சூப்பராக தூக்கம் வந்துச்சு. ஒரு மணி நேரம் கழித்து திரும்ப எழுந்து பார்க்கும்போது செஞ்சி மலை, மலைக்கோட்டையா இது வந்து செஞ்சி மலைன்னு காமிச்சிருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது. இந்த வியூ எல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். காலையில் தலை குளிச்சிருந்தது வந்து சரியாக காயாமல் இருந்தது. அதனால் கிளம்புறச்ச சும்மா கிளிப்பை மட்டும் போட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். அந்த செஞ்சி தாண்டினதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷத்தில் தலை பின்ன ஆரம்பிக்கலாம்னா பயங்கர சிக்கு. எப்படியோ காரில் அப்படியே எப்படியுமா உட்காந்து தலையெல்லாம் பின்னி திரும்ப ரெஃப்ரெஷ் ஆகியிருந்தோம். டைம் எப்படி போச்சுனே தெரில, கடகடன்னு போயிடுச்சு. வர்ற வழியிலே வந்து ஸ்டாப் பண்ணி எங்கேயாவது ஒரு நல்ல வியூவில் உட்காந்து ஸ்டாப் பண்ணி சாப்பிட்ணுன்னு தான் ஆசையாக வந்திருந்தோம். அந்த ஒரு பிளான் மட்டும் சொதப்பிருச்சு. ஒம்போதே முக்காலுக்கு கரெக்டாக திருவண்ணாமலையே ரீச் ஆகிட்டோம். இந்த மலையை பார்த்தது எனக்குனா பயங்கர பரவசம் ஆயிடுச்சு. எப்பயுமே வந்து எல்லா திருக்கார்த்திகைக்கும் டிவியில் பார்க்குற அந்த மலையை நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எனக்கு. கார் பார்க்கிங் பயங்கர ஃபுல்லாக இருந்தது. நாங்கள் போயிருந்தது வெள்ளிக்கிழமை சிவராத்திரி, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தோம். சும்மாவே திருவண்ணாமலைனா கூட்டமாக தானே இருக்கும். நல்லா சுற்றி சுற்றி ஏதோ ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு அங்கேயே உட்காந்து அப்படியே சாப்பிட்டோம். நானும் எங்கள் அக்காவும் எங்கள் அத்தானையும் ஃப்ரெண்டையும் திட்டிகிட்டே இருந்தோம். நீங்கள் வந்து எங்களை எழுப்பி விட்டுருந்துருக்கலாம்ல, ஏதாவது ஒரு நல்ல வியூ பாயிண்டில் உட்காந்து சாப்பிட்ருக்கலாம். ஆக்சுவலி பிளானே அதுதான். நாங்கள் இட்லிலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போனதே இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணுன்னு தான். நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டோம். அக்கா இல்லை நான் யாராவது முழிச்சிருந்தா அந்த செஞ்சி சைட்லலாம் வந்து நல்லா தெரிஞ்சது. அங்கே ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து கூட சாப்பிட்ருந்துருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கு எங்களை எழுப்ப மனசே இல்லைன்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படியே திட்டிகிட்டே ஒரு வழியாக வந்து சாப்பிட்டு முடித்தோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது பார்க்குறச்ச கூட எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டோம். இது எந்த பிரகாரம் வழியாக போகணுன்றது எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் நாங்கள் வெளியே வந்தது வேறு ஒரு பிரகாரம் வழியாக தான் வெளில வந்திருந்தோம். பத்தரை மணிக்கே வந்து வெயில் பயங்கரமாக சுட்டு எரிச்சிட்டு இருந்தது. கோயிலுக்குள்ளேயும் வந்து சரியான கூட்டம். ஆனால் லைன் இருந்ததுனால எங் நாங்கள் எதிர்பார்த்துட்டு தான் போனோம். கோயிலில் வந்து கூட்டம் இருக்கும், ஏன்னா சண்டேன்றதுனால இருக்கும். அதுவும் சிவராத்திரி முடிஞ்சு போனதுனால கண்டிப்பாக கூட்டம் இருக்கும்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போயிருந்தோம். ஆனால் என்ன, அந்த ஒரு கோயில் நட சாத்துவாங்களா சாத்த மாட்டாங்களான்றது எங்களுக்கு தெரியல. கூகுளில் ஒரு பன்னெண்டரை மணி போல் நட சாத்துன்னு போட்டிருந்தாங்க. லைனில் நின்றுட்டு இருந்த சில பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை நடையெல்லாம் சாத்த மாட்டாங்க, ஃபுல்லாகவே இருக்கும்னு. எங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது, பன்னெண்டரைக்குள்ளே எப்படியாவது சாமியை பார்த்துடணும் நட சாத்துறதுக்கு முன்னாடின்னு. ஆனால் கூட்டம் நிறைய இருந்துச்சு, அதனால நடெல்லாம் சாத்துன மாதிரி எங்களுக்கு தெரியல. நல்ல வேளை நாங்கள் போயிருந்த க்யூ வந்து கரெக்டாக சிவனுக்கு முன்னாடியே வந்து இருக்கிற அந்த ஒரு க்யூவில் போயிருந்தோம். நல்லா தரிசனம் பண்ணோம். சாமியும் பார்த்துட்டு அம்பாளையும் பார்த்துட்டு வெளியே வரும்போது இந்த பிரசாத ஸ்டால் பார்த்துருந்தோம். இங்கே வந்து ஆளுக்கு ஒரு சக்கரை பொங்கலும் புளியோதரையும் வாங்கி சாப்பிட்ருந்தோம். கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு. இங்கே சாப்பிட்டுட்டு வெளில வந்து கொஞ்ச நேரம் கோபுரம்லாம் நல்லா இருக்கும்ல இங்கே, அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படி வெளியே வந்துட்டு இருந்தோம். வெளியே வரும்போது வந்து எல்லோரும் இந்த கல்லெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த கோயில் பெரிய பெரிய ஸ்தலத்தில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி வைக்கிறாங்க. யாராவது வீடு கட்டணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி கல் வச்சுட்டு வேண்டிட்டு போனால் கண்டிப்பாக வீடு கட்டிடுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
எனக்கு என்ன அதிசயம்னா, எங்கள் அத்தான் போய் கல் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்து சொல்லிட்டே இருந்தேன், எங்கள் அக்காவுக்கு ரொம்ப ஆசை, நீங்கள் மனசு வச்சாதான் நடக்கும் அப்படின்னு. அவங்க இந்த மாதிரி இதெல்லாம் பிலீவ் பண்ண மாட்டாங்க. பட் என்னமோ அன்னைக்கு வந்து அதிசயமாக எடுத்து வச்சுருந்தாங்க. அது வந்து சொந்தமாக வீட்டுக்கு நம்ம அடிக்கல் வைக்கும்போது எப்படி இருக்கும், எனக்கு வந்து அந்த மாதிரி இருந்தது. இதே மாதிரி எங்கள் அக்கா நிஜமாவே வீடு கட்டணும்னு சொல்லி நானுமே வந்து வேண்டிக்கிட்டேன். வெளியே வரும்போது லட்டு பிரசாதமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் அக்காவும் வாங்கினது வந்து எங்கள் அம்மா அப்பாக்காக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். எங்கள் அத்தானும் எங்கள் ஃப்ரெண்டும் வாங்கினதை மட்டும் நாலு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. நாங்கள் இந்த பிரகாரம் வழியாக தான் வெளியே வந்திருந்தோம். செருப்பு போட்டிருந்தது ஒரு சைடில், எங்களோட கார் நின்னது ஒரு சைடில், நாங்கள் வெளியே வந்தது ஒரு பக்கம். கடைசியில் எங்கள் அத்தா தான் பாவம் வெறும் காலோடய அப்படியே போய் நான் ஃபஸ்ட்டு கார் எடுத்துகிட்டு வர்றேன், அதுக்கப்புறமா நம்ம அந்த பிரகாரம் போய் செருப்பு எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலான்ற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். ஆனால் சரியான வெயில், காலை சுத்தமாக தரையிலே வைக்க முடியல. எப்படி அவங்க போய் கார் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னே தெரியல எங்களுக்கு. இந்த கோயிலில் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரகாரத்தை சுற்றி வந்து மேலே நந்தியாக வச்சுருந்தாங்க. அந்த நந்தி எல்லாமே அப்படியே அந்த மலையை பார்க்குற மாதிரியே எனக்கு வந்து ஃபீல் ஆயிருந்தது. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்காக அது தனியாக வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். நாங்கள் திருவண்ணாமலை கிளம்பும்போதே அம்மா சொல்லி தான் விட்டுருந்தாங்க, கண்டிப்பாக ரமணர் ஆசிரமத்துக்கு போயிட்டு தான் வரணும்னு. நாங்கள் கோயில் போயிட்டு வரும்போது அது கரெக்டாக க்ளோஸ் ஆயிருந்த டைம் நினைக்கிறேன். ரெண்டு மணிக்கோ ரெண்டரைக்கோ தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்ற மாதிரி இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஹேண்ட் கிராஃப்ட் கடை இருந்தது. அங்கே இந்த பர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். எங்கேயாச்சும் போனால் அந்த மாதிரி ஞாபகமாக ஏதாவது வாங்கி வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஹேண்ட்மேடு, ரெண்டு ஜிப்பெல்லாம் வச்சுருந்ததா, நம்ம கார்டு வச்சுக்கிறதுக்கு, காசு எல்லாமே வச்சுக்கிறதுக்கு நல்லா இருந்தது. அங்கே வாங்கிட்டு அப்படியே வந்து ரமணர் ஆசிரமத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால நான் வந்து எதையுமே எடுக்கல. நாங்கள் யாருமே லஞ்சே சாப்பிடல. ஏன்னா கோயிலில் புளியோதரை சாப்பிட்ருந்தோம், அப்புறம் நிறுத்தி ஜூஸ் குடிச்சிருந்தோம். அந்த கரும்பு ஜூஸ் குடித்தது. வெயிலுக்கு வந்து பெருசாக பசியே தெரியல. நாலரை மணிக்கு திண்டிவனம் ரீச் ஆயிருந்தோம். அங்கே தான் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருந்தோம். நாலு பேர் இருந்ததுனால நல்லா வெரைட்டிஸ் ஆர்டர் பண்ணியே சாப்பிட்ருந்தோம். ரொட்டி, பன்னீர் பட்டர் மசாலா, நான், வெஜ் கொத்து பரோட்டா, ஸ்டார்டர்ஸ்க்கு வந்து கோபி சிக்ஸ்டி ஃபைவ். ஸ்டார்டர்ஸ்னால் பேர், ஆனால் அது கடைசியில் தான் எங்களுக்கு வந்திருந்தது. இந்த ரொட்டிலாம் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது, சாப்பாடு நல்லா இருந்துச்சு இந்த ஹோட்டலில். நாங்கள் சாப்பிட்டு சும்மா பக்கத்தில் இந்த கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஒரு கடையில் போய் சாக்லேட்ஸ் வாங்கினோம். அப்புறம் கிராஃப்ட்ஸ் அண்ட் டெக்கர்ஸ் கடையில் போய் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த டைமில் எங்கள் அத்தா வந்து ஒரு பவர் நேப் வந்து எடுத்திருந்தாங்க. ஏன்னா நாங்கள்லாம் காரில் நல்லா அப்பப்போ தூங்கிட்டு தான் வந்திருந்தோம். அவங்க தான் வந்து கண்டினியூஸாக ட்ரைவ் பண்ணிட்டே இருந்தாங்க பாவம். ஸோ இந்த இடத்துல சாப்பிட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஊருக்கு அங்கேருந்து கிளம்பியாச்சு சென்னைக்கு. அவ்வளோதாங்க என்னோட இந்த day in my life video. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இதுவரை நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.